ஹாய் மக்களே, இனிய காலை வணக்கம். நான் உங்கள் பிரேமா pattu channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். ஸோ இன்றைக்கி வந்து Sunday. So happy happy Sunday. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். ஸோ இன்றைக்கி வந்து இந்த லாங் வீடியோ எதுக்காக அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு சூப்பர் ப்ராடக்ட் அன்பாக்சிங் வீடியோ தான் இது. ஸோ நான் ரெண்டு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது ரெண்டையுமே வந்து நான் வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கான வீடியோ அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா, பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து இன்னொரு பாக்ஸ் இருக்குது. இது வந்து கொஞ்சம் பெரிய பாக்ஸு. இது என் சைஸ், என்னோடய சைஸ்க்கே இருக்கும் போல், அந்த அளவுக்கு பாக்ஸு. ஃபஸ்ட்டு இந்த குட்டி பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எஸ், நான் எல்லாமே வந்து எனக்கு எங்கள் வீட்டுக்கு தேவையானதுக்கு தான் நான் போட்டிருக்கிறேன். ஸோ நான் எதுவும் வேஸ்டானதெல்லாம் எதுவும் போடல. So yes, kitchen item first product வந்து ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிச்சன் ஐட்டம் சொன்னேன் இல்லையா? ஸோ நமக்கு காய்கறி வெட்டுறதுக்கு தேவையான ஒரு முக்கியமான ப்ராடக்ட்டு தான். ஸோ கத்தி தான் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ சூப்பராக இருக்குது. த்ரீ பீஸ் நான் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஆஃபரில் தான் வாங்கினேன். இது வந்து கறி கட் பண்ணுற மாதிரி நல்லா பெரிய சைஸில் நல்லா கொடுத்துருக்காங்க. நல்லா எம்ப்ராய்டிங்லாம் கொடுத்துருக்காங்க கத்தியில் கூட, தெரியுதுங்களா? ஸோ சிக்கன் மட்டன் கட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள், இது கொஞ்சம் பெரிய சைஸ் கத்தி இதை விட. இது வந்து நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற கத்தி. ஸோ இந்த மூணு கத்தியுமே என்ன ப்ரைஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் வாங்கினேன் நான். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் நீங்களும் வாங்கணும் அப்படின்னா நான் கீழே வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். நீங்களும் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் ஐடி எல்லாமே நான் உங்களுக்கு பின் பண்ணி வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த மூணு இந்த மூணு கத்தியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதுதான் first unboxing video. So second one வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து கிச்சனுக்கு தேவையான ஐட்டம் கிடையாது. பட் ஆனால் வந்து கொஞ்சம் பார்க்க ஒரு அழகான பொருள்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? என்ன இது குண்டா மாதிரி தான் எடுக்கிறாளே அப்படின்னு பார்க்குறீங்களா? எஸ், இதுக்குள்ளார இன்னும் ரெண்டு இருக்குது. சரிங்களா? மொத்தம் மூணு பீஸ் இது வந்து. இது என்னன்னு நான் உங்களுக்கு வந்து செட் பண்ணி காட்டுறேன். நான் வந்து என்னவா இருக்கும்? கண்டிப்பாக என்னத்தில் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ எஸ், இது வந்து சைஸ் வந்து ஒன்று ரொம்ப பெருசு, இன்னொன்று வந்து குட்டி. ஸோ இன்னொன்று அதை விட குட்டி சைஸ் இது வந்து, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இதை ஃபிட் பண்ணணும் இப்போது. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து நான் மீஷோவில் சாரி ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்ப குவாலிட்டியாக நல்லா இருக்குது. சரிங்களா? என்னவா இருக்கும்? டொண்டடாயின். எஸ், பூ வைக்கிற தொட்டி தான். வீட்டுக்கு வந்து நல்லா கொஞ்சம் பார்க்க லுக்காக. முன்னாடி எனக்கு இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ அந்த இடத்த அழகுபடுத்துறதுக்காக தான் நான் இந்த ப்ராடக்ட் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டிருந்தேன். ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். இதோட லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் எனக்கு லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் நேராகவே நான் உங்களோட ஐடிக்கு நான் டிஎம் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ மூணு மூணு சைஸ் இதில் வந்து. ஸோ நான் இப்போ காட்டுறது வந்து இது வந்து ஃபஸ்ட்டு சைஸ் உங்ககிட்ட. ஓகேங்களா? இது வந்து செகண்ட் ஒன். ஓகேங்களா? ஸோ நான் ஃபோன் கொஞ்சம் ஹைட்டாக வச்சுருக்கிறதுனால தெரியல. இது வந்து தேர்ட் ஒன், நல்லா இருக்கிறதுலே மீடியம் சைஸ். ஓகேங்களா? நான் வைக்கிறேன் பாருங்கள், வச்சுட்டு உங்களை நான் காட்டுறேன். ஸோ நான் எப்பயுமே வீடியோ வந்து நான் மேக்ஸிமம் இந்த இடத்துல தான் எடுத்துகிட்ருக்கிறேன். ஸோ அதுக்காக இந்த இடத்த கொஞ்சம் அழகுபடுத்துவோமே அப்படின்றதுக்காக நான் ஆர்டர் பண்ணி வாங்கினது தான் இது. நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், கேமராவில் தெரியுதுங்களா? எஸ், மூணு சைஸில் வந்து நான் ஆர்டர் போட்டிருக்கேன். அதாவது இது மூணுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி ரேட்லாம் கிடையாது, சேம் ஒரே ரேட்டு தான். மூணுமே வந்து ஒரே quality. I mean quality wise எப்படி இருக்குதுன்னு சொல்லி கேட்பீங்க இல்லையா? ஸோ குவாலிட்டியெல்லாம் சூப்பராக இருக்குது. இதில் வந்து கலர் இருக்குது, பிளாக் இருக்குது, கோல்டன் கலர் இருக்குது. ஸோ எனக்கு வந்து பிளாக் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் பிடிக்கல. அதனால தான் நான் வந்து இந்த கோல்டன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்கேன். ஸோ இதுக்குள்ளார நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செடி வச்சுக்கலாம். அதாவது தண்ணி ஊற்றி வைக்க முடியாது. நம்ம தண்ணி ஊற்றாமல் அந்த ஒரு சில இதெல்லாம் வைப்போம் இல்லைங்களா? ஸோ லைட்டாக தண்ணி ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி அந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் அதுதான் அது வாங்கிட்டு வாங்கினேன் நான் இந்த வந்து. ஸோ இதுக்குள்ளே நான் ஒரு ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் காட்டுறேன் ஒரு நிமிஷம்.
ஸோ தெரியுதுங்களா, நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஏற்கனவே எங்கள் வீட்டில் பூ தொட்டி இருந்தது. ஸோ அதை தூக்கி நான் அப்படியே ஜஸ்ட் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக நான் உள்ளார எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ அதே மாதிரி தான் இது மூணுமே நான் வந்து ரெடி பண்ணணும். ஸோ இது வந்து கொஞ்சம் குட்டியாக வீட்டில் முன்னாடி இருக்குது, அதை எடுத்து வந்து வச்சுருவேன் நான், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ ப்ராடக்ட் ஒர்த்து தான், வாங்கின ப்ரைஸுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ப்ராடக்ட். உங்களுக்கு பிடிச்சிருக்குதா பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி மறக்காமல் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நெக்ஸ்ட் என்ன வீடியோ போஸ்ட் பண்ணலாம், என்ன மாதிரி கண்டென்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னால் தான் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா நான். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து கண்டென்ட் கொடுக்குறேன். ஸோ நேற்றுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் கேட்டிருந்தாங்க, கிச்சன் வீடியோ அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம், அது கொஞ்சம் லேட்டாக அப்டேட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் ரெடி ஆகிட்டு வரோம். ஸோ ஒவ்வொன்றுமே வந்து டக்குன்னு எடுத்தோடனே பண்ணக்கூடாதுல்ல. ஸோ ஏன்னா நான் எல்லாமே வந்து என்னோடய ஃபோனில் உள்ள கேமராவில் தான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் அதெல்லாம் வந்து நல்லா கிளியராக கொஞ்சம் நல்லா எடிட்டிங் பண்ணி போடணும் அந்த வீடியோலாம். ஸோ அதுக்காக நான் வந்து நம்மக்கிட்ட ஒரு கேமராமேன் இப்போ இருக்கிறாங்க. ஸோ அவங்கள கூப்பிட்டு நம்ம வந்து சூப்பராக கேமரா எடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வர வீடியோஸ் எல்லாமே நல்லா ஷூட் பண்ணி எடிட்டிங் பண்ணி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ நான் வாங்கின இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுமே அன்பாக்சிங் பண்ணியாச்சு. ஸோ எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. யாருக்காவது இந்த ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னா மறக்காமல் எனக்கு லிங்க்குன்னு டைப் பண்ணுங்கள், நான் நேராக உங்கள் சேனலுக்கு நான் டிஎம் பண்ணிடுறேன். Thank you. Happy Sunday. எல்லாம் ஹாப்பியாக இருங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை பார்க்குறேன். டாடா.